இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கிற அதே வேளையிலே அதை நிறைவேற்ற பண்ணுகிற எல்லா விதமான ராஜதந்திர நகர்வுகளையும் இந்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் என்றும் நாங்கள் நம்புகிறோம். தமிழ் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பு 56ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக சமஷ்டி முறையிலான ஆட்சி முறை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதே. நீங்கள் ஆட்சிக்கு வருகிற போது புதிதான அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர்கள். இந்திய பிரதமர் அரசியல் அமைப்பு முழுதாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுவது 13ஆம் திருத்தத்திலே 16ஆம் திருத்தத்திலே இருக்கிற அனைத்து விடயங்களும் முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும். டிசம்பர் 18ஆம் தேதி 2024, டிசம்பர் 18 1949ஆம் ஆண்டு கொழும்பிலே மருதானையிலே இலங்கை தமிழரசு கட்சியுடைய முதலாவது கூட்டம் நடைபெற்றது என்பது எல்லாருக்கும் தெரியும். தந்தை செல்வா தலைமையிலே நடைபெற்ற அந்த கூட்டத்தில் ஏன் தனியாக ஒரு கட்சி ஆரம்பிக்கப்படுகிறது என்பதற்கான போதிய விளக்கங்களோடு அரசு எழுதுவிஞர் சங்க மண்டபத்திலே கட்சி உருவாக்கப்பட்டது, கட்சி ஆரம்பிக்கப்பட்டது. 75 வருடங்கள் பூர்த்தியாகிற இன்றைய தினம் நாங்கள் அவருடைய உருவச்சிலைக்கு யாழ்ப்பாணத்திலே மலர் மாலை அணிவித்து இந்த நாளை நினைவுபடுத்துகிறோம். அன்றிலிருந்து இன்று வரை இலங்கை வாழ் தமிழ் மக்களுக்கான பிரதான கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி வியாபித்திருக்கிறது. 49ஆம் ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு 51ஆம் ஆண்டு முதலாவது தேசிய மாநாடு திருகோணமலையிலே ஏப்ரல் மாதத்திலே நடைபெற்ற போது கட்சியினுடைய கொள்கை திட்ட தெளிவாக தீர்மானமாக நிறைவேற்றப்பட்டது. அதாவது தமிழ் மக்கள் செறிந்து வாழுகிற வடக்கு கிழக்கு மாகாணங்களிலே சமஷ்டி முறையிலான ஆட்சி ஒன்று ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதும், நாங்கள் ஒரு தேசமாக இந்த தீவிலே வாழுகிறோம், அதனாலே எங்களுக்கு சர்வதேச சட்டத்தின் அடிப்படையிலே சுய நிர்ணய உரிமை உண்டு, அதை ஊர்ஜிதம் செய்யும் வகையாகத்தான் ஆட்சி முறை மாற்றப்பட்டு சமஷ்டி முறையிலான ஆட்சி முறை இலங்கையிலே செய்யப்பட வேண்டும் என்று எங்களுடைய முதலாவது தேசிய மாநாட்டிலே கூறப்பட்டது.
1949ஆம் ஆண்டு பிரஜா உரிமைகள் சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதும், அதைத் தொடர்ந்து இந்திய பாகிஸ்தானிய பிரஜா உரிமை சட்டம் நிறைவேற்றப்பட்ட போதும் பல லட்சக்கணக்கான மலையக தமிழ் மக்களுடைய வாக்குரிமை இல்லாமல் போனது. வாக்குரிமை என்று சொல்லுவதை விட அவர்களுடைய பிரஜா உரிமை இல்லாமல் போனது. அவர்கள் நாடற்றவர்களாக ஆக்கப்பட்டார்கள். அதை செய்வதற்கு ஏதுவாக இருந்த காரணம் பெரும்பான்மை பலத்தினாலே, பாராளுமன்றத்திலே தங்களுக்கு இருந்த பெரும்பான்மை பலத்தினாலே அதை அன்றைய அரசுக்கு செய்யக்கூடியதாக இருந்தது. அதற்கு எதிராகத்தான் தந்தை செல்வா, வைத்தியர் நாகநாதன், அதே போல திரு வன்னியசிங்கம் ஆகியோர் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸை விட்டு விலகி புதிதாக ஒரு கட்சியை ஆரம்பித்தார்கள். வெறும் பெரும்பான்மை ஆட்சி முறை இந்த நாட்டிலே ஒரு தேசமாக, ஒரு மக்கள் குழுமமாக வாழுகிற தமிழ் மக்களுக்கு கேடானதாக இருக்கும் என்பதற்கான முதலாவது சான்றாக அந்த பிரஜா உரிமை பறிக்கிற சட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருந்தன. ஆகையால் தான் சமஷ்டி முறையிலான ஆட்சி நிச்சயமாக உருவாக்கப்பட வேண்டும் என்ற எங்களுடைய கோரிக்கை எழுந்தது. 52ஆம் ஆண்டு பொது தேர்தலின் போது மக்களிடையே இந்த கொள்கை சரியான முறையிலே பரப்பப்படுவதற்கு கால அவகாசம் இல்லாத காரணத்தினாலோ என்னவோ, கிழக்கிலே திருகோணமலையிலே ஒருவரும் வடக்கிலே யாழ்ப்பாணத்திலே திரு வன்னியசிங்கமும் மட்டும்தான் இலங்கை தமிழரசு கட்சி சார்பிலே தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். ஆனால் அதற்கு பிறகு 56ஆம் ஆண்டிலே இருந்து இன்று வரைக்கும் தமிழ் மக்களுடைய ஏகோபித்த பிரதான கட்சியாக இலங்கை தமிழரசு கட்சி மட்டுமே இருந்து வருகிறது. இன்றைக்கும் வடக்கு கிழக்கிலே இருக்கிற சகல தேர்தல் மாவட்டங்களிலேயும் இருந்து ஒரு பிரதிநிதியாவது தெரிவு செய்யப்பட்ட தமிழ் கட்சி என்றால் அது இலங்கை தமிழரசு கட்சி மட்டும்தான். இன்றைய பாராளுமன்றத்திலேயும் மூன்றாவது பெரிய கட்சியாக, அதாவது அரசாங்கத்துக்கு 3/2 பெரும்பான்மை இருக்கிறது, பிரதான எதிர்க்கட்சியாக மக்கள் ஐக்கிய சக்தி இருக்கிறது, அதுக்கு அடுத்த கட்சியாக 8 பாராளுமன்ற உறுப்பினர்களோடு இலங்கை தமிழரசு கட்சி இருக்கிறது. ஆகையினாலே தமிழ் மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பு 56ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் தொடர்ச்சியாக சமஷ்டி முறையிலான ஆட்சி முறை ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதே.
அது மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பாக இருக்கிறது. ஒரு குறித்த மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பாக இருக்கிறது. எங்களை தேசமாக கணிக்கிற மக்களுடைய ஜனநாயக தீர்ப்பாக இருக்கிறது. ஆகையினாலே 75 வருட காலமாக வியாபித்திருக்கிற இந்த கட்சியினுடைய தொடக்க நாளை நினைவு கூறுகிற இந்த வேளையிலே புதிதாக வந்திருக்கிற அரசாங்கத்துக்கும் நாங்கள் ஒரு செய்தியை சொல்லுகிறோம். ஒரு மக்கள், அதாவது சர்வதேச சட்டத்திலே ஒரு மக்களாக கணிக்கப்படுகிற நாம், ஒரு தேசம், எங்களுடைய ஜனநாயக தீர்ப்புக்கு மதிப்பு அளிக்கப்பட வேண்டும். நீங்கள் ஆட்சிக்கு வருகிற போது புதிதான அரசியலமைப்பு ஒன்றை உருவாக்குவதாக வாக்குறுதி கொடுத்திருக்கிறீர்கள். அந்த வாக்குறுதியை உடனடியாக நிறைவேற்றுகிறதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதை செய்கிற போது இத்தனை நீண்ட காலமாக ஒருவித சலனமும் இல்லாமல் தொடர்ச்சியாக சமஷ்டி ஆட்சி முறைக்கு எங்களுடைய ஆட்சி முறை மாற்றப்பட வேண்டும் என்று வடக்கு கிழக்கு தமிழ் மக்கள் சொல்லிக்கொண்டிருக்கிற இந்த ஜனநாயக தீர்ப்பை மதித்து அந்த ஆட்சி முறை மாற்றம் புதிய அரசியலமைப்பிலே ஏற்படுத்தப்பட வேண்டும் என்பதை ஆட்சியாளர்களுக்கு இந்த நாளிலே நாங்கள் நினைவுபடுத்த விரும்புகிறோம். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கு செய்த விஜயத்திலே அவர்களுடைய கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பு இடம்பெற்றது. அந்த சந்திப்பிலே இந்திய பிரதமர் மூன்று விடயங்களை இலங்கை தமிழ் மக்கள் சார்ந்ததாக சொல்லியிருக்கிறார். முதலாவது, இலங்கை அரசியல் அமைப்பை முற்றுமுழுதாக அமுல்படுத்த வேண்டும் என்பது. காலாகாலமாக இந்திய அறிக்கைகளிலே 13வது திருத்தம் அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லப்படுவது வழக்கமாக இருந்திருக்கிறது. நாங்கள் அடிக்கடி சொல்லுகிற ஒரு விடயம், 13வது திருத்தம் என்பது இலங்கை அரசியலமைப்பிலே ஒரு பின்னிணைப்பு அல்ல. அது இலங்கை அரசியலமைப்பிலே ஒரு பகுதி. இலங்கை அரசியலமைப்புக்கு 21 திருத்தங்கள் செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே அதிலே ஒரு பகுதி தான் இந்த 13ஆம் திருத்தம். 16ஆம் திருத்தம் தமிழ் மொழி சார்ந்த விடயங்கள் 16வது திருத்தத்திலே தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. இவை எல்லாம் அடங்குகிறதான் அரசியலமைப்பு. ஆகையினாலே இந்திய பிரதமர் அரசியல் அமைப்பு முழுதாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்று சொல்லுவது 13ஆம் திருத்தத்திலே 16ஆம் திருத்தத்திலே இருக்கிற அனைத்து விடயங்களும் முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்துறதாக இருக்கிறது. அதிலே காணி, போலீஸ் அதிகாரங்கள் அது நிறைவாக இருக்கிறதோ இல்லையோ அவை மாகாணத்துக்கு வழங்கப்பட்டிருக்கிற அளவிலாவது உடனடியாக முழுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும் என்பது.
இரண்டாவதாக அவர் சொல்லியிருக்கிறது, இலங்கை தமிழ் மக்களுடைய அபிலாஷைகளை நிறைவேற்ற வேண்டும் என்பது. நான் ஏற்கனவே சொன்னதைப் போல இலங்கை தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள் என்பது 56ஆம் ஆண்டிலிருந்து இன்று வரைக்கும் திட்ட தெளிவாக எந்தவித கருத்து வேறுபாடும் இல்லாமல் சமஷ்டி முறைக்கு குறைவான எந்த ஒரு தீர்வையும் தமிழ் மக்கள் ஜனநாயக ரீதியிலே வழங்கினது கிடையாது. ஆகவே அந்த அரசியல் அபிலாஷை நிறைவேற்றப்பட வேண்டும் என்பது பாரத பிரதமருடைய கோரிக்கை. மூன்றாவதாக கொடுத்தப்பட்ட வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட வேண்டும், மாகாண சபை தேர்தல்கள் நடத்தப்பட வேண்டும் என்பது. ஆகவே இந்த விடயங்களை ஒரு கூட்டு ஊடகவியலாளர் சந்திப்பிலே இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் பக்கத்திலே நிற்கத்தக்கதாக பாரத பிரதமர் வலியுறுத்தி இருக்கிறது. நாங்கள் வரவேற்கிற ஒரு விடயம். பாரத பிரதமருக்கு நாங்கள் நன்றி சொல்லுகிற அதே வேளையிலே இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் அடிப்படையிலே இந்தியாவுக்கு இருக்கிற கடப்பாட்டையும் நாங்கள் இந்த வேளையிலே நினைவு கூற விரும்புகிறோம். இந்திய இலங்கை ஒப்பந்தத்தை முழுமையாக நடைமுறைப்படுத்த வேண்டிய பொறுப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு இருக்கிற அதே வேளையிலே அதை நிறைவேற்ற பண்ணுகிற எல்லா விதமான ராஜதந்திர நகர்வுகளையும் இந்திய அரசாங்கம் தொடர்ச்சியாக மேற்கொள்ளும் என்றும் நாங்கள் நம்புகிறோம்.